அனைவருக்கும் வணக்கம். இந்து அறநிலையத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. நாளையோட லாஸ்ட் டேட்டுங்க. அதனால இது யார் யாரெல்லாம் எலிஜிபிளோ அவங்க வந்து அப்ளை பண்ணுங்க. எங்க இதோடைய வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு மார்க்க சகாய ஈஸ்வரர் திருக்கோயில் மதுரவாயல் தாங்க. இதை பத்தி நம்ம டீட்டெயில் வீடியோ பார்க்கலாம். என்னென்ன பணி இருக்கு, எவ்வளவு தொகைன்னு சொல்லிட்டு சம்பள தொகைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்து அறநிலையத்துறையில் வேலைவாய்ப்பு நாற்பத்தெட்டாயிரம் வரை சம்பளம் இருக்கு. இது வந்து உடனே அப்ளை பண்ணுங்க. Because நாளைக்கு தான் அது வந்து லாஸ்ட் டேட்டு. யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது அந்த ஏரியாவில் இருக்கவங்க இல்லை இதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. ஸோ இதில் வந்து மொத்த காலி பணியிடங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏழு காலி பணியிடங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரிச்சுருக்காங்க. ஏழு ப பணியிடங்களில் வந்து நிறைய ந நபர்களாக ப பணியுடைய விவரங்களை வந்து பிரிச்சுருக்காங்க. அதை பற்றி பார்த்துடலாம். ஸோ பணியுடைய விவரங்கள் பார்த்தீங்கன்னா சுயம்பாகி அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்டுக்கு வந்து ஒரு நபரும், மேலக்குழு அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்டுக்கு ஒரு நபரும், பகல் காவலாளி இரவு காவலாளர் ஒரு ஒரு போஸ்ட்டும், இரவு காவலாளர் வரசித்தி விநாயகர் கோயிலுக்கு வந்து ஒரு காவலரும், அதுக்கப்புறம் திருவழகு அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்டுக்கு இரண்டு, மொத்தம் வந்து ஏழு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுதா சொல்லியிருக்காங்க. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வந்து லாஸ்ட் டேட்டு, அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்றாங்க. சுயம்பாகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்கோயில் பழக்க வழக்கத்தின்படி தினசரி விழா காலங்களில் பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. இது போன்று திருக்கோயில் பூஜை முறைகளை பற்றி தெரிந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். மேலக்குழுவிற்கு அரசு அல்லது மத நிறுவனங்கள் பல்கலைக்கழக மானிய குழு அங்கீகாரம் பெற்றிருக்க பெற்ற நிறுவனங்களிடமிருந்து உரிய சான்று பெற்றிருக்க வேண்டும்ன்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த போஸ்ட்டுக்கு அந்த சான்றிதழ் வந்து பெற்றிருக்கும்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு வந்து இதை பத்தி டீட்டெயில் வேணும்னா நீங்க வந்து அந்த கோவிலில் போயிட்டு நீங்க வந்து விசாரிச்சுக்கலாம் அப்படின்றாங்க. வயது மற்றும் சம்பளத்தை பார்க்கலாம். சுயம்பாகி அப்படின்னு சொல்ல போஸ்ட்டுக்கு வந்து பதிமூணாயிரத்தி இரநூறுல இருந்து நாற்பத்தி ஓராயிரத்தி எட்நூறு, மேலக்குழுக்கு வந்து பதினைந்தாயிரத்தி முந்நூறு டு நாற்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு, பகல் காவலாளிக்கு வந்து பதினோராயிரத்தி அறுநூறு டு முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு, இரவு காவலருக்கு வந்து பதினோராயிரத்தி அறுநூறு டு முப்பத்தி ஆறாயிரத்தி எட்நூறு. ஓகேங்களா? அதுதான் இரவு காவலருக்கு சொல்லியாச்சு. ஸோ திருவழகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு பத்தாயிரம் முதல் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு வரைன்னு சொல்றாங்க. ஸோ இதுக்கு வயது என்ன பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயது முதல் நாற்பது வயதிற்குள்ள நபர்கள் இருக்கலாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ விண்ணப்பிக்க அவகாசம் பார்த்தீங்கன்னா இது வந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தான் வந்து கடைசி நாள். ஸோ அதனால யாரெல்லாம் அதை பார்க்குறீங்களோ அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர்களை வந்து தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த விண்ணப்பங்களை கோயில் அலுவலகத்தில் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொல்றாங்க. அப்போ நீங்கள் வந்து மதுரவாயில இந்த கோயில் கிட்ட போய் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷன் வாங்கி அதை பூர்த்தி செஞ்சு அவங்க கிட்ட வந்து சமை சமர்ப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதனால இது வந்து லாஸ்ட் டேட் நாளைக்கு தான். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாராவது இந்த துறையை விரும்புகிறவங்களுக்கு அவங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணி விடுங்க. Thank you, நன்றி.